ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, இது எந்த ஏரியாடா?
தெரியலையே.
தெரியலையா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் neyvelitownship. இங்கே பாருங்க, எந்த சைடு பார்த்தாலும் ரோடு ஒரே மாதிரி இருக்கும். இங்கிட்டும் மரம் செடி எல்லாமே இருக்கா, நேராக ஒரே ரோடு. அதே மாதிரி இங்கே இருங்க, இங்கேயும் செடி மரம் எல்லாம் ஒரே வீடுங்க. இருங்க, எங்கே பார்த்தாலும் மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, மாமரம், பலாப்பழ மரம், அப்புறம் என்ன நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாங்க. இருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது டவுன்ஷிப் தான்டா, டவுன்ஷிப் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, இதுலேயே என்ன நேராக போனால் அங்கே தேட்ரு, பார்க்கு எல்லாமே இருக்கும். அதை இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு அங்கே தான் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க, தேட்ரு பார்க் எல்லாம் அப்படி இருக்குன்னாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் பார்க்கலாங்க. இருங்க, எல்லா வீட்டுக்கும் ஒவ்வொரு மரம், ஒவ்வொரு மொத்தம் ஒரு வீட்டுக்கு 3 மரமாக இருக்கு. அதில் 4 வீடு இருக்கும், 4 மரம்.
அது பொதுவாக வளர்ந்துரும்.
பொதுவாக வளர்ந்துருமாங்க. பாருங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மரம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மரம் இல்லாத வீடே கிடையாதுங்க.
மரமே இருக்காது.
இங்கே பார்த்துக்கோங்க, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோ அங்கே அந்த இடத்துல ரவுண்டானா இருக்குது. இது எத்தனாவது பின்னு பார்ப்போம். மொத்தம் இங்கே 30 பியோ என்னமோ இருக்குன்னாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் நெட்டு இருக்குல்ல, அது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நேராக நெட்டு 10 கிலோமீட்ரு, இந்த சைடு ஒரு 10 கிலோமீட்டர். ஆமாம், இந்த சைடு 10, இந்த சைடு 10. அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நேராக அந்த சைடில் வந்துட்டு 10, இந்த சைடு 10. மொத்தம் கிலோமீட்டர்லாம் ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. அங்கே பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் ரவுண்டான்ட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, இதான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ரவுண்டானா. இது வந்துட்டு அஞ்சாவது கட்டுன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி வந்துட்டு 30 கட்டு என்னமோ இருக்குன்றாங்க. இங்கே பாருங்கள், எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்துட்டு ராஜாஜி சாலையில் இப்படியே நேராக போனால் அந்த லாஸ்ட்டில் வந்து பார்க்கு ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இங்கே பாருங்க, மாடு கூட மேயுது. ஏய் மாடு முட்டிட போகுதுடா, ஒடியந்துரு. வருது வருது. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இப்போ வந்துட்டு நம்ம பார்க்குக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. இருங்க, இது என்னடா என்எல்சியா? என்எல்சியில் வீடு என்எல்சியில் வந்துட்டு வேலை செய்கிறவங்களுக்கான குவார்டர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டவுன்ஷிப்புங்க. இருங்க, எந்த சைடு பார்த்தாலும் ரோடு ஒரே மாதிரி தான் இருக்கும். நெட்டுக்க இந்த சைடு நெட்டுக்க, அப்புறம் அந்த சைடு போனாலும் நெட்டாக சல்லு சல்லுன்னு எங்கிட்டு போனாலும் போகுங்க பாருங்க. இப்போ அந்த சைடு உங்களுக்கு ரோடு போகுது, உங்களுக்கு காட்டுறாங்களே ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இப்போ இந்த இடத்துல நேராக வந்துட்டோம்ல, இந்த சைடும் ஸ்ட்ரைட்டு ரோடு. இங்கே இருங்க, இந்த சைடும் ஸ்ட்ரைட் ரோடு. எங்கிட்டு பார்த்தாலும் செம்ம லென்த்தாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ரோடு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த டவுன்ஷிப். சரி வாங்க, இதுக்கப்புறம் வள வளன்னு பேசாமல் நேராக பார்க் தான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, இப்போ வந்துட்டு நம்ம பார்க்கு கிட்ட வந்துட்டோம். மறுசுழற்சி இரட்டை பூங்கா இங்கே இருங்க, மெயின் என்ட்ரன்ஸில் தான் இருக்குது. அங்கே வந்துட்டு காமராஜர் சாலை ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு தேட்டர் இருக்குது. சரி வாங்க, ஃபஸ்ட்டு தேட்டரை பார்த்துட்டு தேட்டருக்கு சைடில் அங்கே ஒரு பார்க் ஒன்று இருக்கும், அதை பார்த்துட்டு கடைசியாக இதை பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைட்டு போடுவாங்களாமா. சரி அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அங்கே தேட்டருக்கு அங்கே போய் பார்ப்போம்.
நீ சொன்னா நம்ப மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, தேட்டர்கிட்ட வந்தாச்சு. கில்லி படம் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களா, அதுக்காக விஜய்க்கு வந்து நிறையா ஃப்ளக்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க. வாங்க தேட்டர் பக்கத்தில் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இங்கே மொத்தம் 3 ஸ்க்ரீன் இருக்கு. 3 ஸ்க்ரீன்லேயும் ஒவ்வொரு படம். செம்ம பெருசாக இருக்க மாட்டேங்குடா தேட்ரு. அழகாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இதான் தேட்டரோட ஃப்ரண்ட் சைடு. சரி வாங்க, பேக் சைடில் ஒரு பார்க் இருக்கான், அதை போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இப்போ வந்துட்டு நம்ம காமராஜர் சாலையில் தான் இருக்கோம். இங்க பாருங்க, பா செம்ம பெருசாக இருக்குல்லடா ரவுண்டானா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இது என்ன பார்க்குடா?
Golden jubilee park.
Golden jubilee park இருக்கான் ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க. இதுக்கு சைடில் வந்துட்டு ஏகப்பட்ட கடைங்கெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ப்ளூ டைமென்ஷன் உணவகம்னு இருக்குது. நிறைய கடைங்க இந்த சைடு இருக்குன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். டவுன்ஷிப்பில் இது ஒரு தனியாக ஒரு சிட்டி மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, தேட்டர் வந்து நமக்கு அந்த சைடில் தெரியுதா? இப்போ நம்ம தேட்டரை பார்த்துட்டு வந்திருப்போம். அங்கே பாருங்க, அந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ் வந்துட்டு அங்கே இருக்குங்க. இருங்க பா, நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலு,
வீடு கேச்சும் வாங்கலாம்.
ஹோட்டலு இங்க பாருங்க, பழக்கடை. இது ஒரு மினி சிட்டி மாதிரி, மினி சிட்டியில் மிகப்பெரிய சிட்டி தான் டவுன்ஷிப்புங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு. சரி வாங்க, அந்த பார்க்கிட்ட போய் நான் உங்களை சந்திக்கிறேன்.
30 பிளாக் இருக்குன்னு சொன்னால.